Hi guys, welcome to Trending Focus. நம்ம மனசுக்கு பிடிச்ச சில ஹீரோயின்ஸோட ஹாட்டான மூமெண்ட்ஸை தான் பார்க்க போகிறோம். செல்லக்குட்டி ஃபோன் பேசும்போது வாயை பார்க்குறதா காயை பார்க்குறதா அப்படின்னு டவுட் வருது. அடுத்து நம்ம செல்லக்குட்டி அமலாபாலோட குலுங்குற அந்த முயல் குட்டியை பாருங்கள், என்ன சூப்பராக இருக்குடா எப்பா. அட செல்லத்தோட வாயை பாருங்கள், Nayanthara வாய் கிடச்சா சும்மா விடுவான், வாயை வச்சே வாயில் நாதஸ்வரம் வாசிக்காமல் இருக்கவா செய்வோம் அப்படின்னு தான் நம்ம மனசுக்குள்ளே தோணும் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம செல்லக்குட்டி கீர்த்தி சுரேஷோட முயல் குட்டி நல்லாவே ஜம்ப் ஆகுது, மேலையும் கீழையும் நீங்களே பாருங்கள். ராஷ்மியாவோட கண்ணு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி பாதி பசங்க சொல்லுவாங்க. ஆனால் வாய் தாங்க செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்கள், இந்த வாயில் எவ்வளோ பெரிய குல்ஃபி கொடுத்தாலும் செம்மையாக தாங்கும் போல் அப்படி இருக்குது வாய். மில்கி பியூட்டி நடந்து வரும்போது குட்டியாக இருக்க ரெண்டு ஏவுகணை நம்மளை நோக்கி வர்ற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. நம்ம மாமி ஒன் சைடு காயையும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்கிளையும் காட்டி ரசிகர்களை எப்படி உசுப்பேத்துது பாருங்கள். இப்போ இருக்க யங் ஹீரோயின்ல யாரோட உதடு கிடச்சா சும்மா வச்சு உரி உரின்னு உரிவைங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரசிகர்கள் கேட்டால் சும்மா டக்குன்னு பிரியங்கா மோகன் சொல்லுவாங்க. ஏன்னா தடிச்ச உதடு சும்மா கீழே ஜூஸ் நிரம்பி இருக்கு, இந்த ஜூஸ் கிடைச்சா சும்மா குடிச்சிருவோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரசிகர்கள். அப்போ ஏன் உதடு கிடைச்சா ஒன்றும் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ஐஸ்வர்யலட்சுமி செல்லாக்குட்டி. வயசு என்னமோ 20 தான் ஆகுது, ஆனால் முயல் குட்டி ரெண்டு ரொம்ப பெருசு, அதுவும் கருப்பு முயல் குட்டி வச்சிருக்கு நம்ம செல்லக்குட்டி ரவீனா. தொப்புள்ள Trisha வுக்கே டஃப்பு கொடுக்குற நம்ம பிரியானந்து கையில் பெரிய பானை வச்சிருக்கு. செம்பை பார்க்கலான்னு பார்த்தா பானையை காட்டுதே. காத்தாடி செம சூப்பராக சுத்துதுல. காத்தாடி யாருங்க பார்த்தா முன்னாடி இருக்க ரெண்டு அந்த வெள்ளை பலூன் தான் தெரியுது. ரெண்டு பீட்ரூட்டை வெட்டி உதட்டில் ஒட்டி வச்சிருக்கு நம்ம தம்மு செல்லக்குட்டி. ஆனால் உள்ளேருந்து தண்ணி பம்பு மாதிரி நாக்கு எட்டி பார்க்குது. இந்த ஜெல்லி மிட்டாய் கிடச்சா சும்மா ஒரு நாள் ஃபுல்லாக வாயில் வச்சு சப்பிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம Nayanthara வாயை பாருங்க. Nayanthara வோட உதடுக்குன்னு ஒரு ஃபேன்ஸு கூட்டம் எப்போவுமே இருக்குது. என்ன கொஞ்சம் பழைய உதடு, பல பேர் கடிச்சு இழுத்த உதடு, ஆனால் இருந்தாலும் இப்போவும் செம்ம மார்க்கெட்டு தான். அப்போ என்ன மாதிரி இல உதடு கிடச்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி குட்டி நயன் அனிகா கேட்குறாங்க. யாருமா நீ தொடையும் சும்மா பெருசாக வச்சுருக்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்பிளும் மெகா சைஸில் இருக்குது. இப்போ இருக்க ஹீரோயின்லேயே கொஞ்சம் பெரிய மாம்பழம் வச்சுருக்கிறது யார் அப்படின்னு தேடி பார்த்தா நம்ம பிரியா பவானி சங்கர் தான். ஒன் சைடு மேங்கோவை எம்பிட்டு பெருசாக இருக்குன்னு பாருங்க நண்பர்களே. போட்டிக்கு நான் வரலாமா அப்படின்னு கேட்குது நம்ம கேபி செல்லம். ஆமாங்க, பிரியா பவானி சங்கருக்கே டஃப் கொடுக்கும் போல நம்ம கேபி செல்லம் எம்மா பெருசுடா எப்பா. என்கிட்ட பெருசாக இருக்கிறது என்னமோ உதடு தான், ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அந்த மேங்கோ எனக்கு கொஞ்சம் சிறுசு தான் அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாங்க நம்ம சம்மு செல்லம். மேங்கோவை பற்றி பேசும்போது நான் இல்லைன்னா எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மேங்கோ மோகனன். ஆமாங்க, மெகா சைஸு நானும் வச்சுருக்கேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.